இது வீடு தான். அம்மா வீட்டில் யாரும்மா?
யாரு யார் பண்ணி?
வீட்டாண்ட வந்தவங்கிட்ட அப்படியாம்மா கேப்ப? எங்கம்மா உங்க வீட்டுக்கார?
அவரு வேலைக்கு போய்க்கிறாரு.
வேலைக்கு போயிட்டாரா? ஏசி ரிப்பேர் உங்க வீட்டில்?
இல்லையே, நல்லா தானே ஓடுதே.
ஓடும் சொன்ன போல வாஷிங் மிஷின் தானே ரிப்பேரு.
இல்லையே, நல்லா தானே ஓடுதே. இப்ப கூட துணி துவச்சு தானே இருக்கிறேன்.
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
நீ என்ன விஷயமா வந்துக்கிற அத முதல்ல சொல்ல. சும்மா இது ஓடுமா அது ஓடுமான்னு கேட்டுக்கிற.
உங்க வீட்டுக்காரரு நல்லா தெரியுமா எனக்கு? ஏதோ பாட்டுன்னு சொன்னாரு, என்ன பாட்டுன்னு தெரியலன்னு மறந்து போச்சு எனக்கு.
ஃபால்ட்டுன்னு சொன்னாரா? என்னவா இருக்கும்?
நான் ஒன்று சொல்றேன், அது மாதிரி பண்ணினா சீக்கிரம் கண்டுபிடிச்சலாம் எது ஃபால்ட்டுன்னு.
என்ன என்ன பண்ண சொல்ல?
போய் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோ, என்ன ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிச்சலாம் இல்ல?
அதுவும் கரெக்ட் தான்.
ஏமா சீனி இல்ல வீட்டுல
வேலைக்கு போய்க்கிறாரு.
வேலைக்கு போய்க்கிறானா? இவர் யாரு?
ஏதோ வீட்டுல ஏதோ ஃபால்ட்டுன்னு சொல்லி அனுப்பிச்சுக்கிறாரு அவரு தான்.
மூஞ்ச பார்த்தா திட்டு மூஞ்சி மாதிரி இருக்குதுமா. இவன்லாம் உள்ள சேர்க்காத.
யோ, என்ன பேசுற?
பின்ன உன்னை நம்ப முடியலையே. உனக்கு என்ன வேலை தெரியும்?
என் பேரு ஆளினால் பொம்மை மூஞ்சி.
பொம்மை மூஞ்சா? என்னடா பேரு இது?
மா தேவையில்லாத என்னத்துக்குமா பேசிக்கின்னு வாமா சட்டுப்புன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
டேய் நீ பாட்டு உள்ள போற.
நீயும் வாண்ணா, அது என்ன ஃபால்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிங்க.
இப்ப சொன்ன பாரு கரெக்டான வார்த்தை. வாடா போலாம். போமா போமா, என்ன பாட்டுன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ஐயோ, என்ன பாச்சு?
என்னம்மா வீட்டுல நோய்ஞ்சோன்னு மயக்காட்சி உண்டா இருந்தாலே?
ஐயோ, என்ன ஆகுதுன்னு தெரியலையே.
ஐயோ, நான் வெளியே போய் நின்னுக்கிறேன். கொலை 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 கொலை.
யோ யாரையா நீ?
எப்பா இந்த வீட்டு வாசப்படி யாருன்னு ஒருத்தன் மயக்காட்சி விட்டான்பா.
என்னங்க இங்க பாருங்களேன் இந்த ஆளை.
என்ன யார் இருந்தாலும்
நீதான் உங்க வீட்டுக்காரனா?
தெரியலங்க, ஏதோ ரிப்பேர் பண்ணனு வந்தாங்க. வந்த உடனே மயக்கடிச்சு விட்டான் அந்த ஆளு.
ஐயா
இழுக்குது போயிடுமான்னு ஒரு பயமாகுது.
டேய் என்னடி என்ன கட்டையில இல்ல ஷியானா
யோ, அந்த ஆளு என்ன கேளு, அந்த ஆளுதான் இங்க வந்து ஊனான்.
ஆமாப்பா, உங்க வீட்டுல எதுவும் பேய் இருக்கா? வாசல் யாருன்னு விட்டான்பா.
வாசல் ஏறணும்னு உண்டானா? சரி நீ யாரு?
நீ தான் ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எதை ரிப்பேர் பண்ண அனுப்பிச்சேமே இந்த ஆளை.
நாயா இது?
நீ இல்லப்பா, வேற ஆளு.
யோ, என்ன மாத்தி மாத்தி பேசுற?
ஏமா இந்த கதையை அப்புறம் பேச. அங்க பாரு, உயிர் ஒருத்தன் போராடின்னு இருக்கான்.
அதுக்கு நாங்க என்ன பண்றது?
உங்க வீட்டுக்கார பேரு கிளியரா சொன்னானே.
ஏன் பேரியா? நான் பார்த்ததே இல்லை இருந்தால.
யோ, இந்த ஆளை அப்படியே திரும்ப வெளியே போட்டுறியா?
நான் போலீஸ்ல சொல்றேன்,
போலீஸ் சொல்லுவியா? என்னன்னு?
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஆளை கொன்னுட்டீங்கன்னு சொல்லுவேன்.
யோ இதெல்லாம் எனக்கு தேவையா? ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க?
நான் ஒன்னும் hospital கூட்டின்னு போறேன், நீங்க பணம் கொடுத்தாக்கா தேர்தான்னு பார்க்கலாம், இல்லைன்னா எனக்கு தெரியாது.
ஐயோ ஏண்டி நீ பண்றதெல்லாம் நல்லா இருக்காடி.
நான் என்ன பண்ணேன்?
ஏமா என்ன ஆஸ்பத்திரி கூடுமாங்கம்மா.
என்ன இது hospital கூட்டிட்டு திரும்பி பாத்துக்கணா?
ஏதோ உங்க வீட்டுல பேய் இருக்கு, அது வேணா கன்ஃபார்ம்.
யோ பேய் எல்லாம் ஒண்ணும் இல்ல, அதனால ஏதோ வியாதி போலக்குதியா.
சரி ஒரு 1000 ரூபாய் கொடுங்க, நான் என்னன்னு போய் பாக்குறேன்.
1000 ரூபாவா?
யோ குடியா.
பத்தாதுமா பத்தாது, 2 குளுக்கோஸ் ஏத்தணும்.
என்ன அவனே 2 குளுக்கோஸ் ஏத்தனான்றான்.
சரி ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு 1500 ரூபாய் குத்துறியா?
நான் சம்பாதிக்கிறது சாப்பிடுறதுக்கு ஏமாத்துனே தெரியலடி.
இந்த மாதிரி ஆகணும்னு எனக்கு தெரியும்.
பாருப்பா, நான் சொல்றது கேளுங்க. ஒரு பூசாரி வீட்டுல வந்து பூஜை போடுங்க இந்த வீட்டுல.
அட யாரையா நீ? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. யோ நில்லையா நில்லையா நில்லையா?
வீட்டுல ஏதோ ஒண்ணு இருக்குது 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 இருக்குது.
ஐயோ என்ன நடக்குதுன்னே தெரியலையா.
எனக்கு தான் தெரியல.
ஏப்பா குளுக்கோஸ் 3 ஏத்தணும், காசு கொடுக்குப்பா.
இங்க என்ன ஒண்ணு இருக்குது? எனக்கு காசு கொடுங்க, நான் பாறேன்.
ஐயோ வேற காசு கேக்குறானே. யோ இருக்குது எல்லாம் இதான், அவன் இழுத்துன்னு போயா.
எண்ணி பார்த்தா 1700 தான் இருக்கு. சரி நான் பாத்துக்கிறேன்.
நீ பாத்துக்கிறியா? யோ இந்த ஆளு கூட்டு போயா.
அட யாருமா நீ? எனக்கே 4 குளுக்கோஸ் ஏத்தணும்.
எப்பா தயவு செய்து கூட்டின்னு போடுப்பா, எங்களால முடியல.
கெஞ்சி கேக்குறீங்க, நான் இட்டுன்னு போறேன். என்ன தெரியலையே. ஏப்பா ஐயோ என்ன தெரியலையே.
பார்த்து தூக்கின்னு போயா. எப்பா
பூசாரி யாருன்னா வந்தா பூஜை போடுங்க வீட்டுக்கு.
அப்பா தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சியா.
என்ன போச்சு வீட்டுல? எல்லாம் என் பேக்கெட்ல தான் எல்லாம் போச்சு. என்ன பாக்குற? இன்னொரு வாட்டி இந்த ஆளு உள்ள சேர்ந்தா ஆள் தான் தெரிஞ்சுக்கோ.
யோ கொலை கேஸ்ல உள்ள போயிருப்ப, தப்பிச்சு நான் சந்தோஷப்படு.
யாரால? உன்னாலதான்.
யோ நீ இதே மாதிரி பேசுறத நான் வந்து எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
போறேன் போறேன்னு போக மாட்டேன்ற, உங்க அம்மா தான் இங்க கூப்பிட்டுக்கிற.
கிண்டல் பண்ணேங்கிறல்ல நீ, உன்னை பாத்துக்கிறேன்.
ஈஸியா ஏமாறுதுங்கண்ணா.
இப்படித்தான்டா ஹெல்ப் பண்ற மாதிரியே போய் ஹெல்ப்பு காசு வாங்கிக்கணும்.
இந்தாண்ணா உனக்கு பாதி எனக்கு பாதி.
குடு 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 குடு. சரி நாளைக்கு இதே வீட்டான வரோம், சாமியார் வாசத்தோட.
சரிண்ணா, நான் சாமியாருக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்றேன்.
சார்பாக்குறானா நம்மள முதிருவானோ.